G E R water detector, long range டிடெக்டர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இந்த எக்யூப்மெண்ட் வந்து மேட் இன் ஜெர்மனி.
ம்
இந்த ஒர்க்கிங் பிரின்சிபல் வந்து எலக்ட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலிமா தண்ணி இருக்கிற தண்ணியில் இருக்கிற கெமிக்கல் காம்போசிஷன், கால்சியம், அயன், இந்த மாதிரி காம்போசிஷன் வந்து இருக்கும்போது இந்த தண்ணி இந்த எக்யூப்மெண்ட் வந்து ரொட்டேட் ஆகும்.
ம் ம்
ஸோ இந்த ரொட்டேட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிலேஷன் இருக்கிற இடத்துல தண்ணி இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடுறோம்.
ம் ம்
இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து இந்த பிஹெச் வேல்யூ, இந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்போது இந்த வே இந்த ரொட்டேட் ஆகிற மிஷினுக்கு சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும்.
ம்
இது அப் டு வந்து டூ தௌசண்ட் மீட்டர்ஸ் வரையுமே ஃப்ரண்ட் ரேஞ்சில் ரொட்டேட் ஆகும்.
ம்
இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிக்யூடபிள்யூடின்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நம்ம பார்ப்போம்.
இது எவ்வளோ அக்யூரேசி இருக்கும் இது?
இது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அக்யூரசி.
ஓ
இது made in Germany but certified in Turkey.
ஆ ஆ
சரிங்களா? இது பட் மேட் இன் ஜெர்மனி தான், அது ஜெர்மன் கம்பெனி.
இப்போ இப்போ என்ன என்ன சைஸ்க்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்க? என்ன என்ன வேரியேஷன்?
நம்ம front range five hundred metres வரையும் பார்த்துருக்கோம்.
ஆ
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரையும் பார்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரையும் பார்த்துட்டு அப்புறம் பிக்யூடபிள்யூடி, இது வந்து பிக்யூடபிள்யூடி மிஷினு.
ம் ம்
இது பிக்யூடபிள்யூல S five hundred model.
ம் ம்
S five ஹண்ட்ரட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, three hundred metres, five hundred metres வரையும் ஆப்ஷன் இருக்குது.
ம்
இப் ம் இந்த வரேன்.
கொஞ்சம் ஆன் ஆன் பண்ண முடியுமா அது? ஏரியாவில் மூணு பாயிண்ட் இருக்கா?
ம்
இப்போ
ம்
ம் அது இன்னும் வரல.
இது புதுசாக இப்போ தான் பண்ணுறோம் போல.
ம் இப்போ இங்கே ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் பார்க்கணும்.
ம்
இப்போ போர்வெல்னாக்கா மூணு மீட்டர் போடுவீங்களா?
ஆமாம், இது எல்லாமே ஒரே ஒரு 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 மீட்டருக்கு பார்ப்போம்.
ம்
ஒரு ஒரு மீட்டருக்கு பார்க்கும்போது கொஞ்சம் ரீடிங் நல்லா குரூஷியலாக பக்கத்து பக்கத்தில் வரும்போது ரீடிங் நல்லாயிருக்கும். Okay sir, yes sir. இப்போ அந்த இதுக்கு டெஸ்ட் போர்டெலாம் வேண்டாம்,
ஸ்ட்ரைட்டாக போட்டுருக்காங்களா?
ஃபார்மேஷன் நல்லா இருக்கு.
ம் இப்போ இந்த இடம் இந்த இடம் நல்லா இருக்குது இங்கே நீங்கள் பண்ணுறது.
ம் ஆலி ஃபேமிலிக்கு டெஸ்ட் போர்டே வேணாம்னு சொன்னோம்.
ஆ ஆ
அக்கௌண்ட்ஸில் மட்டும் கொஞ்சம் பேசுங்க சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க sir. Okay, thank you sir.
இது ஒரு பாயிண்ட்டா?
Ah location number one. ம் அப்படியே இருக்கு.
ம் சரி. ம் இவன் பயப்படுறான், நம்மளையும் பயமுறுத்தி விட்டுறான். டே தீபு, இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இதை நீங்கள் மார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த கம்பி கூட எடுத்துக்கலாம். அங்கே ஒரு பாயிண்ட் வருது, அதையும் மார்க் பண்ணி தரேன். இங்கே ஒரு போர் சொன்னேன், போர் போட்டாங்களே? இல்லை இல்லை போடல, இல்லை வேணான்ட்டாங்களே, கிணறே போதுன்ட்டாங்க,
இல்லை இல்லை, போடல போடல. கிணத்துக்கு பக்கத்துலேயே ஏற்கனவே ஒரு போர் ஒன்று இருக்குது, அதை ஒன்றும் உபயோகமே பண்ணல.
பண்ணல.
இப்போ இது வந்து சென்டர் பாயிண்ட் இல்லையா?
ஆமாம் சார், இதுதான் சென்ட்ரு.
சரி.
இப்போ இதுக்கு ஒரு கரைக்கு அந்த சைடு ஒன்று பார்க்குறேன்.
ஆ
இன்கேஸ் அந்த சைடு வந்துன்னா அந்த சைடு இழுத்துக்கோங்க. அப்படி வரலாம்.
இல்லை ஆ சரி.
இது இந்த சைடு
ம்
அந்த மினரலுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் கிரானைட்டுக்கு.
அப்போ எவ்வளோ ஆழத்தில் கல் இருக்குது எல்லாமே எல்லாமே சொல்லலாம். குவாரிக்கு நீங்கள் சொல்லலாம். எத்தனை அடி ஆழம் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம்?
ஆக்சுவலாக அது ஜியாலஜிஸ்ட் எங்கள் வேலையே அதுதானே.
இல்லை, எவ்வளோ ஆழம் வரைக்கும் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா?
எவ்வளோ ஆழத்துக்கு சொல்லணும் எல்லாத்தையும் சொல்லிடலாம்.
தண்ணி மட்டும் கிடையாது, கல் இருக்கத்தோ என்ன என்ன விஷயம்னாலும் உள்ளது பார்த்து சொல்லலாம். உங்களுக்கு டிவைஸ் இருக்குது
ஆயிரம் அடி வரையும் பார்த்து சொல்லலாம்.
ஓ, ஆயிரம் அடி வரைக்கும்
ஃப்ராக்சர்ஸ் இருக்குதான்ற மாதிரி கூட சொல்லிவிடுவோம். ஒரு ஒன் டென் ஃபீட்டு தான் கொடுப்பாங்க
அந்த டெப்த்து நோண்டுறது, அதுக்கு மேலே எடுக்க முடியாது.
டெப்த்து, அது மேலே எடுக்க முடியாது. ஸோ நம்ம அப்போ என்னன்னா அந்த குரூஷியலாக அந்த ஒன் ஒன் மீட்டருக்காக ரீடிங் எடுத்துக்கிட்டே போவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆர்ட்ராக் எங்கே டச் ஆகுது, ஆர்ட்ராக்கில் ஃப்ராக்சர் ஜோன் இருக்குதான்றதையும் பார்த்து சொல்லிடலாம்.
ம் ம் ம்
கோர் சாம்பிள் எடுத்து தின் செக்ஷன் பண்ணி அந்த கல்லை லைட்டாக இழைச்சி அதில் மைக்ரோ செக்ஷன் மைக்ரோ இது மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து அந்த மினராலஜி ரிப்போர்ட்டும் உங்களுக்கு அனச்சர் பண்ணலாம்.
ஓ அப்போ அப்போ துல்லியமாக இருக்கும் எல்லாமே.
அது பண்ணால் ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்துடும். ம்
அப்போ பதினெட்டுலேருந்து இங்கே தண்ணி இருக்குதுங்க. பார்த்துங்க, நீங்கள் தானே எடுக்கிறீங்க. பதினெட்டு அடி சார் சொல்கிறது கரெக்டானு பார்த்துடலாம். இப்போ கிணறுக்கு பார்க்கறதுக்கும் போருக்கு பார்க்கறதுக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் இதில் டிவைஸில் மாற்றுவீங்களா?
டிவைஸில் செட்டிங்ஸ் மாற்றுவோம். Five hundred metre, three hundred metre, one fifty metre, hundred metre.
ah ah
So hundred மீட்டரில் பார்க்கும்போது வந்து டேட்டா வந்து த்ரீ த்ரீ மீட்டருக்கு ஒரு ஒரு டேட்டா வந்துக்கிட்டே இருக்கும்.
இது
ஸோ அதில் வந்து பத்து மீட்ரு இருபது மீட்டருக்குள்ளே இருக்கிற தண்ணியை மட்டும் பிடிப்போம். அறுபது அடிக்குள்ளே இருக்கிற தண்ணியை தான். அந்த சிக்ஸ்டி ஃபீட்டு தண்ணியை பிடிச்சிட்டாலே நம்மளுக்கு ஓப்பன் வெல் ஓடிடும்.
ஓ, அப்போ நீங்கள் பார்க்குறது இப்போ கம்மியான லெவலில் பார்க்குறீங்க.
கம்மியான லெவலில் பார்க்குறோம்,
இப்போ போருக்கு தனி வேறு செட்டிங்ஸ் மாற்றணும்.
மாற்றணும். த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரோ ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ஐநூறு அடிக்கோ செட்டிங்ஸ் மாற்றி போடுவோம்.
ம்
இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம் ம் இந்த மிஷின் என்ன, இது மிஷினுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க?
பிக்யூடபிள்யூடி ஆ ஃபுல் நேமே பிக்யூடபிள்யூடி தான்.
ம்
இதில் இருக்கிற சாஃப்ட்வேர் வந்து Russian software, I P I two B M P graph வரும்.
ம் இது ஆக்சுவல் இது ஆக்சுவலாக இந்த மிஷினோட காஸ்ட் என்ன வரும்?
இது இந்த மிஷினோட காஸ்ட் வந்து one one lakh forty five thousand current rate without G S T.
Ah
G S T eighteen percent G S T போடுவாங்க.
ஓ சரி. இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துல போர் பாயிண்ட் கொடுத்துக்கிறீங்க, இப்போ கிணறு கொடுக்குறீங்க நீங்கள்.
ம் ஆமாம்.
இப்போ இது ஒரு பத்து நாள்லேயே நம்ம எடுத்து பார்த்து எடுக்கிற ஐடியாவில் தான் இருக்குது.
ம்
நம்ம எடுத்து பார்த்தாச்சுன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இது.
ஆமாம், அக்யூரேசி நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம் சொல்லுங்கள், சொன்னீங்களே
நம்ம ஆல்ரெடி அங்கே ஒரு கிணறு ஒன்று கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் ஒரு ஒன் இயர் பிஃபோர் அங்கே ஒரு கிணறு ஒன்று கொடுத்துருக்கோம்.
இந்த ரோடுக்கு அந்த பக்கம்.
ஆ அந்த சைடு
அதுவும் அந்த மாதிரி பதினேழு அடிலேயே தண்ணி வந்துருச்சாங்க.
இருபது அடியில் வந்திருக்கு.
இருபது அடியில் வந்துருக்கு.
ஆ
இங்கே பதினேழு அடி சொல்கிறீங்க, பதினெட்டு அடி.
பதினெட்டு. நீங்கள் அந்த கிணறை வந்து டுவர்ட்ஸ் இப்படி இழுத்துக்கோங்க, இந்த டைரக்ஷன் வரலாம்.
ம் ஓகே ஓகே
அந்த கம்பியிலேருந்து இந்த கம்பிக்குள்ளே நம்ம கிணறு வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் அந்த கம்பி, அந்த கம்பி மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகே சார்.
இது ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க.
சொன்னாங்க சார்.
அஞ்சு
இப்போ இந்த லாஸ்ட்டில் நல்லா இருக்குதா இல்லை அந்த லாஸ்ட்டில் நல்லா இருக்குதா?
டுவர்ட்ஸ் இப்படி வரதான் சார் நல்லா இருக்கு.
ம் ம் ம்
G E R water detector, long range டிடெக்டர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இந்த எக்யூப்மெண்ட் வந்து மேட் இன் ஜெர்மனி.
ம்
இந்த ஒர்க்கிங் பிரின்சிபல் வந்து எலக்ட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலிமா தண்ணி இருக்கிற தண்ணியில் இருக்கிற கெமிக்கல் காம்போசிஷன், கால்சியம், அயன், இந்த மாதிரி காம்போசிஷன் வந்து இருக்கும்போது இந்த தண்ணி இந்த எக்யூப்மெண்ட் வந்து ரொட்டேட் ஆகும்.
ம் ம் ம்
ஸோ இந்த ரொட்டேட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிலேஷன் இருக்கிற இடத்துல தண்ணி இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடுறோம்.
ம் ம்
இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து இந்த பிஹெச் வேல்யூ, இந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்போது இந்த வே இந்த ரொட்டேட் ஆகிற மிஷினுக்கு சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும்.
ம்
இது அப் டு வந்து டூ தௌசண்ட் மீட்டர்ஸ் வரையுமே ஃப்ரண்ட் ரேஞ்சில் ரொட்டேட் ஆகும்.
ம்
இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிக்யூடபிள்யூடின்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நம்ம பார்ப்போம்.
இது எவ்வளோ அக்யூரேசி இருக்கும் அது?
இது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அக்யூரசி.
ஓ
இது made in Germany but certified in Turkey.
ஆ ஆ
சரிங்களா? இது பட் மேட் இன் ஜெர்மனி தான், அது ஜெர்மன் கம்பெனி.
இப்போ இப்போ என்ன என்ன சைஸ்க்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்க? என்ன என்ன வேரியேஷன்?
நம்ம front range five hundred metres வரையும் பார்த்துருக்கோம்.
ஆ
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரையும் பார்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரையும் பார்த்துட்டு அப்புறம் பிக்யூடபிள்யூடி, இது வந்து பிக்யூடபிள்யூடி மிஷினு.
ம் ம்
இது பிக்யூடபிள்யூல S five hundred model.
ம் ம்
S five ஹண்ட்ரட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, three hundred metres, five hundred metres வரையும் ஆப்ஷன் இருக்குது.
ம்
இப் ம் ஆன் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ஆன் ஆன் பண்ண முடியுமா அது? ம் ம் ஏன்னா போன டைம் நான் பார்க்க சொல்ல எனக்கு எதுவுமே தெரியல, ரொம்ப வெயில் இருந்தாங்க.
ம்
இப்போ கிளியராக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஜோன் அது
ஆமாம், லொக்கேஷன் நம்பர் டூ.
ஒன். ஆ சரி.
நம்ம லொக்கேஷன் நம்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் கிணறுக்கு.
ஆ ஆ ம்
ஸோ நம்ம எது இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி த்ரீ த்ரீ மீட்டருக்கு ஒரு ஒரு ரீடிங் எடுக்கும்.
ஆ
ப்ரொஃபைல் சர்வே பண்ணும்போது மூணு மூணு மீட்டருக்கு ஒரு ரீடிங் எடுக்கும் போது ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரையுமே நம்ம ப்ரொஃபைல் போடுவோம்.
ஆ ஆ ம்
ஃப்ரீக்வன்சி ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்மளுக்கு அப்படி பார்க்கும்போது முப்பது டு நாற்பது மீட்டர் வரையுமே வாட்டர் ஜோன் காமிக்குது. இந்த இடம்லாம் பாறை.
பாரு.
ஆஹா.
பாறை இருக்கு. இந்த பாறையோட valley portion, so dip portion, incline portion சொல்லி சொல்லுவோம். இதுதான் வேலி போர்ஷன். இந்த வேலி போர்ஷனில் இங்கே இருக்கிற தண்ணி எல்லாம் இங்கே வந்து அக்குமுலேட் ஆகும்.
ம்
ஸோ அகைன் இந்த வேலி போர்ஷன் மறுபடியும் மேலே ஸ்டார்ட் ஆகுது.
ம்
ஸோ இந்த வாட்டர் வந்து இந்த இடத்துல வந்து இந்த வேலி போர்ஷனில் அக்குமுலேட் ஆகுது.
ம்
இந்த இடத்துல கிணறு இல்லை போர் போட்டோம்னா நல்லா தண்ணி கிடைக்க நிறைய ப்ராபபிலிட்டி ஹை.
ம் ம்
ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல ரீடிங் எடுக்கும்போது ஐம்பது மீட்டர் வரையுமே நம்மளுக்கு காமிக்குது.
ம்
நம்ம இப்போ இருபது மீட்டர் வரையும் ஃபோக்கஸ் பண்ணி கிணத்துக்கு போட போகிறோம்.
ம் ம்
ஃபியூச்சர் வேணும்னா ஹண்ட்ரட் ஃபீட் வரையுமே பேபி வெல் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பேபி வெல் பாசிபிலிட்டிஸ்.
அந்த இடத்துல உள்ள பண்ணிடலாம் ம்
இது ஒரு பாயிண்ட் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம். அகைன் மூணாவது லொக்கேஷன் இந்த இடம்,
ம் ம் மூணாவது இது.
மூணாவது லொக்கேஷன். இந்த ரெண்டையும் மூணையும் சேர்ந்தபடி ஒரு நம்ம கிணறு போட போகிறோம்.
ம்
அங்கே ஒரு வாட்டர் ஜோன் கிடைக்குது, இங்கே ஒரு வாட்டர் ஜோன் கிடைக்குது.
இங்கே ஒரு கிடைக்கும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட்டுக்குள்ளே நல்லா இருக்கு, வாட்டர் ஜோன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். ம் ம் ம்
இந்த இடத்தையும் நம்ம கொடுக்குறோம். இந்த பாறை வந்து இப்படி வந்து சரியுது, டிப் டைரக்ஷன்.
ம் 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 ஆஹா.
இந்த டிப்பில் தான் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும். ஸோ இதை வந்து பண்ண போகிறோம். இது வந்து கருவு இமேஜ்னு சொல்லுவோம்.
ம்
இந்த ப்ராசஸ் வந்து கருவு, இது கருவு ப்ராசஸ். இந்த கருவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீடிங் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது, நம்ம எடுக்கிற ரீடிங் வந்து கருவு வந்து இப்படி இறங்கி ஏறுது.
ஆஹா. ஆமாம் ஆ ஆ ஆமாம்
இந்த டைப் ஆஃப் கருவு வந்து இந்த இடத்துல தண்ணி இருக்கிறத ரெப்ரசென்ட் பண்ணுது. அதையே அப்படியே ப்ரொஃபைல் மெத்தடில் பார்க்கும் போதும் அதே சேம் இதை ப்ரெசென்ட் பண்ணுது.
வந்துடுது. இப்போ வந்து ஒரு இப்போ கிணறு எடுக்கிறோன்னா இப்போ ஐம்பது அடி இப்போ சர்க்கிள் நம்ம போடுறது கனெக்ட் பண்ணியிருக்கிறோம்.
இது இமேஜ் ப்ராசஸ். ம்
இப்போ இந்த ரெண்டு அந்த உள்ளே வர மாதிரி பார்த்துடலாம். ரெண்டு பாயிண்ட்டு.
பார்த்துக்கணும். இந்த ரேடியஸ் வச்சு நீங்கள் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த ரெண்டு ஜோனுமே உள்ளே வந்து வந்துடும்.
இப்போ ஒரு பதினெட்டு அடிலேருந்து இருபது அடி வரைக்கும் தண்ணி இருக்குது அந்த ஆழத்தில்.
ஆமாம், ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் ஃபீட் வரையுமே நல்லா இருக்கு.
ம் ம் சரி சரி சரி. ஏன்னா போன டைம் கடைசியில் இது சரியாக நம்மளுக்கு தெரியல. அதனால தான் இப்போ இந்த டைம் வந்து நம்ம வந்து பக்காவாகவே நம்ம போட்டுருக்கோம் பார்த்துக்கலாம்.
இது வந்து எலக்ட்ரோடு.
ஆ
இந்த எலக்ட்ரோடுல வந்து இதுதான் டெலிவரி கரண்ட்டை பாஸ் பண்ணும்.
இது காப்பர் மாதிரி இருக்குது. காப்பர் பிராஸ் பிராஸ் மாதிரி இருக்குது.
பிராஸ் பிராஸ் இந்த கரண்ட் எலிமெண்ட் எது ஃப்ளோ பண்ணுறது எது வேணாலும் வச்சு பார்க்கலாம்.
ஆஹா. ம்.
நம்ம பிராஸ் வச்சு பார்க்குறோம். இது வந்து கனெக்டிங்.
இப்போ இதுலேருந்து தான் இப்போ கனெக்ட் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம், battery inbuilt, battery inbuilt twelve volt battery, lithium battery, charger இங்கே சார்ஜர் போடுவோம்.
ம் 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 ஆ ஆ ம் ம் ரீசார்ஜபிள்
ஸோ நம்ம ரீசார்ஜபிள் தான். ஸோ இது நம்ம சார்ஜ் போட்டு இதுக்கு முன்னாடி டெலிவரி கரண்ட்டை பூமி கடியில் பாஸ் பண்ணி அந்த மேக்னெட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் எங்கே இருக்குது, ஸோ லூஸ் ஃபார்மேஷன் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி மிஷினை வந்து இது பண்ணும்,
பாஸ் பண்ணிட்டு ஆ ஆ ஆ இப்போ இதை வந்து இதில் அட்டாச் பண்ணியாச்சுன்னா இப்போ பூமியில் இருக்கிற ரீடிங்கும் உங்களுக்கு காமிக்கணும்.
காமிக்கும். நம்ம ரீடிங் எவ்ரி ஒன் ஒன் மீட்டருக்கோ டென் டென் மீட்டருக்கோ எடுக்கும் போது அந்த சப்சர்ஃபேஸ் ஃபார்மேஷனோடக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ ஆ
அந்த சப்சர்ஃபேஷன் ஃபார்மேஷன் தான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது. அந்த ப்ளூ கலர் எல்லாமே வாட்டர் இருக்கிற இடமா நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறோம்.
ஆமாம். சரி.
அப்போ இது சர்வே பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ டைம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
டைம் வந்து இந்த இப்போ சீசனில் லைட்டாக தூறல் போடுறதுனால கரண்ட் வந்து நல்லா பாஸ் ஆகுது.
தண்ணி ஊற்றி பார்க்கணும், செக் பண்ணுறது.
தண்ணி ஊற்றி நம்மளுக்கு பார்க்க தேவையில்ல. மழை பெஞ்சு ஈரப்பதமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரீடிங் டக் டக் டக்குன்னு வந்துருச்சு. ஸோ ரீடிங் அக்யூரேசி நல்லா இருக்கும். தண்ணி தேங்கவும் இல்லை. ஃபர்ஸ்ட் இது தண்ணி தேங்கியிருந்தா சர்வே பண்ண முடியாது.
ஆ
தண்ணி தேங்கல, பட் ஈரப்பதம் இருக்கிறதுனால ரீடிங் நல்ல ரீடிங், கரண்ட்டு நல்லா பாஸ் ஆகுது.
சரி சரி.
தண்ணி தேங்கியிருந்தா ரீடிங் எடுத்திருக்க முடியாது.
ம்.
நம்மளது வந்து இங்கே ஒரு மூணு ஏக்கர் லேண்டு. இதில் வந்துட்டு இந்த நீரோட்டம் பார்த்ததில் இப்போ இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்துட்டு மூணு பாயிண்டில் வந்துட்டு சென்டர் பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இங்கே தான் வந்து நம்ம கிணறு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த லேண்டு வந்து ரெண்டு ஏக்கர் லேண்டு இது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று போடணும், ஒரு borewell போடணும். இப்போ இந்த இடம் வந்துட்டு ஒரு செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இப்போது ayayadurai. இதுக்கப்புறம் ரிப்போர்ட் கொடுப்பாங்க இங்கே.
இது தண்ணி வந்தால் தான் டேர்ன் ஆகுது.
ஆமாம், இந்த அக்யூஃபர் ஜோன் எங்கே இருக்கோ அந்த இடத்துல ரொட்டேட் ஆகும்.
இது இந்த இடம் டேர்ன் ஆகுது.
ஆமாம்,
ம்.
கரெக்டாக இந்த பாயிண்ட்டு. ஒரு ஊர் இருக்கு, விஷவாயு கசிஞ்சிச்சு, நல்லா இருக்கும், நல்லா தான் இருந்தது. இது கிணத்துக்கு சேர்த்து பார்த்துலாமா, போருக்கு பார்த்துலாமா? யாரும் செஞ்சிருக்க முடியாது.
இந்த இடம் தான் பாயிண்ட் இருக்கா?
ஆமாங்க சார்.
இது எவ்வளோ ஆழத்தில் இருக்குது இங்கே போர்வெலுக்கு?
போர்வெலுக்கா? இல்லை இல்லை, அதுக்கு மாற்றிங்க. நூறு அடியிலேருந்து இரநூறு அடி, hundred to two hundred feet.
நூறுலேருந்து இரநூறு அடியில் இங்கே தண்ணி.
இரநூறு அடியில் இன்னும் ஒரு மீட்ரு, இந்த இன்னும் ஒரு மீட்ரு போகணும் சார்.
இங்கே எவ்வளோ ஆழத்தில் இருக்குது?
இல்லை அப்படி அப்படியே அடுத்து சார். ஆ பிடிங்கிடுங்க. ம் ஆமாம், தண்ணி வந்து நான் நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி எண்பது ஜோன் கிடைக்கும். ரெண்டு கம்பி, இங்கே ஒரு கம்பி அடிங்க.
ஐநூறு அடி போடலாம் இங்கே.
ஆமாம், இங்கே ஒரு கம்பி சுற்றில இங்கேருந்து இன்னொரு கம்பி எடுங்க. போதும் சார், சுற்றில கூட அடிங்க. இது மேல் ஊத்து, இங்கே கிணறு போட்டிங்கன்னா ஓடும்.
எவ்வளோ ஆழம் இது?
ஃபர்ஸ்ட் ஜோன் நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே ஒரு தண்ணி, முந்நூறு நூறு அடியில் ஒரு தண்ணி. ம்
இப்போ இந்த இடத்துல நம்ம கிணத்துக்கு பார்க்குறோம்.
ஆமாம், கரெக்டாக வந்து முப்பதுலேருந்து நாற்பது அடிக்குள்ள.
ஆ இந்த இடத்துல
ஆமாம், அறுபது போர் அறுபது அடி வரையும் நீங்கள் டெஸ்ட் போர் அடிக்கணும்,
கண்டிப்பாக டெஸ்ட் போர்டு போட்டு தான் போடணும்.
போட்டுடணும்.
இது சென்டர் பாயிண்ட்டு.
இது சென்டர் பாயிண்ட். நீங்கள் எப்படி வேணால் இதில் இழுத்துக்கலாம், இப்படி போகலாம், இப்படியும் போகலாம்.
ம் ம்
இந்த இடம்
ஆ போதும் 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 போதும்.
கிணத்துக்குள்ளே இருக்கணும். இந்த சைடு நீங்கள் ரெண்டு அடியும் வச்சுக்கலாம், மூணு அடியும் வச்சுக்கலாம். ஏன்னா சைடு போர் இந்த சைடு நீங்கள் விட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கிணறு இதுக்குள்ளே இருக்கணும்.
இது உள்ளே வரணும்.
ஓப்பனிங்
இதில் ஒரு நாலு கல் வச்சுருங்க. கம்பி லூஸாக இருக்குது.
கம்பி லூஸாக இருக்குது, மறுபடியும் பிடிங்கிட்டு போகிறீங்க, கஷ்டம்.
இல்லை இல்லை வச்சுருங்க.
சிமெண்ட்டை போட்டு ஒரு பை ஒரு பாண்டு சிமெண்ட்டை போட்டுருங்க.
இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கிணறுக்கும் ஒரு போருக்கும் கொடுத்துக்கிறாங்க. கிணறு வந்துட்டு ஒரு முப்பது அடிக்கு மேலே கிணறும், ஒரு ஐநூறு அடியில் borewell போகிறதுக்கு சஜஷன் பண்ணியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.